சில்லென்ற காலை பொழுது. ஆங்காங்கே பறவைகள் ஒலி எழுப்பிக் கொண்டே பறந்தன. இதமான குளிர் காலை. ஆலமரத்தின் அடியில் அஜந்தா ஓவியம் போல அழகான ஒரு குடிசை வீடு. உள்ளே இருந்து ஒரு குரல் கேட்கிறது. ஏய் சின்ன பொண்ணு, அங்க என்ன செய்யற என்றது. வேறு யாரும் இல்லை, சின்ன பொண்ணுவின் அம்மாவினது குரல்தான் அந்த குரல். நான் வாசலில் கோலம் போடுறேமா என்றாள். சரி சரி, கோலம் போடுறது போதும், உள்ள பாத்திரம் வேற கழுவாம இருக்குது, எல்லாம் அப்படியே போட்ட இடத்துல இருக்குது, இதெல்லாம் பார்க்க மாட்டையா, சீக்கிரமா கழுவி போடு என்றாள். சொல்லிக்கொண்டே தன் பையில் உள்ள வெற்றிலை பாக்கை எடுத்து வாயில் போட்டு கொண்டாள். சின்ன பொண்ணு உடனே எழுந்து சென்று பாத்திரத்தை கழுவ போனாள். இப்படி வீட்டில் உள்ள எந்த ஒரு வேலையையும் இவளே செய்து முடிப்பாள் என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டின் வாசலில் இருந்து ஜானகி ஜானகி என்று சொல்லிக்கொண்டே தன் தோளில் உள்ள கலப்பை எடுத்து கீழே வைத்தார் ராமன். என்னங்க உடம்பெல்லாம் வேர்க்குது என்றாள் ஜானகி. அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நீ போய் வெந்நீர் போடு என்றார். உடனே ஜானகி வழக்கம் போல அங்கும் இங்கும் சில வேலை செய்து கொண்டிருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். இதை பார்த்த ராமன், நான் என்ன சொன்னேன், நீ இப்படி மெதுவா வேற எதுவோ வேலை பார்க்கற என்று கோபமாக பேசினார். சரிங்க, நான் போய் வெந்நீர் போடுறேன் என்று சொல்லிக்கொண்டே செல்லும் வழியில் கலப்பையை தெரியாமல் உதைத்து விட்டாள் ஜானகி. அதை கண்ட ராமன், அதை ஏன் இப்படி எட்டி உதைக்கிற என்று கேட்டார். தெரியாம உதைச்சிட்டேன், நான் சரியா பார்க்கலிங்க என்றாள். சரி சரி போ என்று தன் கோபத்தை அடக்கி கொண்டு கூறினார். ராமன் குளித்துவிட்டு சாப்பிட்டார். அப்பொழுதுதான் நல்ல நேரம் என்று எண்ணிக்கொண்டே ஜானகி பேசலானாள். ஏங்க, அடுத்த திங்கட்கிழமை தீபாவளி வருதுங்க, அதனால எனக்கு ஒரு சேலை, சின்ன பொண்ணுக்கு ஒரு பாவாடை சட்டை என்று இழுத்தாள். சரி வேணாம், சின்ன பொண்ணுக்கு வேற வயசாயிடுச்சு, அதனால ஒரு தாவணி செட்டு, உங்களுக்கு ஒரு வேட்டி சட்டை எல்லாம் எடுக்கணுங்க என்று கூறினாள் என்று தான் சொல்ல வேண்டும். ராமன் அதற்கு, நான் இப்ப சாப்பிடணுமா இல்ல வேணாமா என்று கூறினார். என்னங்க இப்படி சொல்றீங்க என்றாள் ஜானகி. உமக்கே தெரியும், கையில வேற காசே இல்லை, இருந்த பணத்தை எல்லாம் வயல்ல போட்டுட்டேன். இப்ப பார்த்து துணி எடுன்னு சொன்னா நான் எப்படி எடுப்பேன் என்றார். சரி வேணாங்க, நம்ம சின்ன பொண்ணுக்காவது ஒரு துணியை எடுத்து தாங்க என்றார். ராமன் சற்று கோபமாக பார்த்தார். இப்படி பேசி கொண்டிருப்பது தன் மகளின் காதில் விழுந்தது. ஐயா, அப்படின்னா நமக்கு ஒரு தாவணி செட்டு கிடைக்குமேனு தன் மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டு மகிழ்ச்சியாக இருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். ராமன் எப்போதும் விடிய விடிய தன் வயலுக்கு சென்று பார்ப்பது வழக்கம். அதை போலவே அன்றும் சென்றார். அங்கே இருந்ததை பார்த்து அதிர்ந்தார். காரணம், வயலில் உள்ள ஒரு பகுதி நெல்மணிகளை இரவோடு இரவாக யாரோ அறுத்து கொண்டு போய்விட்டார்கள். அதனை நினைத்து நினைத்து கண் கலங்கினார் என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டிற்கு வந்து நடந்ததை சொன்னார். ஜானகியும் சின்ன பொண்ணுவும் அழுதார்கள். நீண்ட நேரமாகியும் சின்ன பொண்ணு அழுகையை நிறுத்தவில்லை. ஏனென்றால் வயலில் அதிக வேலை செய்தவள் அவள்தான். ராமனாலும் அதை மறக்க முடியவில்லை. கஷ்டப்பட்டு வேலை செய்தும் பலனின்றி போய்விட்டது என்று புலம்பினார் என்று தான் சொல்ல வேண்டும்.
சரி, மிச்சமிருப்பதாவது சரியாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று எண்ணியவாறு இரவிலும் வயலிலேயே இருக்க ஆரம்பித்தார். இப்படி காவல் காத்து காப்பாற்றியது அறுவடையில் ஓரளவு பலனை தந்தது. இப்படியாக அவர்கள் குடும்பம் வறுமையில் வாடியது. ராமனுக்கு வேறு எந்த வேலையும் செய்ய தெரியாது. பிறந்தது முதற்கொண்டு விவசாயம் மட்டுமே செய்ய தெரியும். ஜானகி எப்போதும் சாப்பிட்டுவிட்டு வெற்றிலை பாக்கை எடுத்து தன் வாயில் போட்டுக்கொண்டு அரைத்து கொண்டே இருப்பாள். தன் அம்மாவிடம் சின்ன பொண்ணு தயங்கி தயங்கி வந்து தூணை பிடித்து கொண்டே, அம்மா என்றாள். பக்கத்து ஊர் தியேட்டரில் ஒரு நல்ல படம் வந்திருக்குமா, அதனால நானும் பக்கத்து வீட்டில் இருக்கும் ருக்கு எல்லாம் போய் பார்த்துட்டு வரட்டுமா என்றாள் என்று தான் சொல்ல வேண்டும். இதனை சொன்னவுடன் ஜானகி ஒன்றும் வேணாம், போய் வேலையை பாரு என்று கண்டித்து சொல்லிவிட்டாள். இப்படி சின்ன பொண்ணுவின் ஒவ்வொரு ஆசையும் நிராசையாகவே போகும். அவள் வீட்டில் உள்ள மாடுகளிடம் அன்பாக பழகுவாள் என்று தான் சொல்ல வேண்டும். இன்னும் சொல்ல போனால் பசுமாடு என்றால் அவளுக்கு உயிர். ராமன் வந்தார். ஏ சின்ன பொண்ணு, அந்த மாட்டை விற்க போறேன் என்றார். அதற்கு அவள், என்னப்பா சொல்றீங்க என்றாள். ஆமா, அதை விற்கணும், ஏன்னா கையில காசு இல்லை, நாளைக்கு வேற வயல்ல ஏர் ஓட்ட வேண்டும் என்றார். அதுக்கு பணம் வேணும், அதனால தான் என்றார். சின்ன பொண்ணுவிற்கு எந்த துன்பம் வந்தாலும் அந்த மாட்டின் பக்கத்தில் உட்கார்ந்து தன் குறைகளை கூறி அழுவாள். அப்படி தனக்கு ஆதரவாக இருந்த பசுமாட்டை விற்க போறாங்க என்றதும் கண் கலங்கினாள். இப்படியாக அவள் தன் வீட்டில் மகிழ்ச்சி இல்லாமல் வாழ்ந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். சரி, நம்ம கல்யாணம் பண்ணிக்க போற இடமாவது நல்ல இடமாக இருக்கும் என்று நினைத்து கொள்வாள். நம் இஷ்டப்படி நடந்து கொள்ளலாம் என்று ஆசை கொண்டாள். அவளுக்கு இருந்த இரண்டு தாவணியும் கிழிந்து போய்விட்டது. சரி, நம் அம்மாவிடம் சொல்லி ஒன்று அல்லது இரண்டு வாங்கி கொள்ளலாம் என்று மகிழ்ச்சி அடைந்தாள். ஒரு சந்தேகம், அம்மா எடுத்து தருவாங்களோ அல்லது தரமாட்டாங்களோ என்று நினைத்தவுடன் அவளது மகிழ்ச்சி திடீரென காணாமல் போனது என்று தான் சொல்ல வேண்டும். ராமன் சிறுக சிறுக பணம் சேர்த்து வைத்து கொண்டே வந்தார். அவர் மனதில் தன் மகளை ஒரு நல்ல குடும்பத்தில் ஒருவருக்கு கட்டி கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு நாள் தன் வயலில் வேலையெல்லாம் செய்து முடித்து வீட்டிற்கு வந்தார். இரவு படுக்க போனார். அப்போது ஜானகி ராமன் அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டு எப்போதும் இல்லாதபடி அன்பாக பேசினாள். என்னடி இன்னைக்கு உபச்சாரம் அதிகமாயிருக்கு என்று கேட்டார். ஜானகி, ஒன்றும் இல்லை, நம்ம மகளுக்கு வேற வயசாகிட்டே போகுது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க யாரும் எதுவும் பேசுறதுக்கு முன்ன ஒரு நல்ல வரனுக்கு கட்டி கொடுத்துடணும் என்றாள். என்னம்மா, நீ நினைப்பதற்கு முன்பே நான் நம்ம புரோக்கர்கிட்ட சொல்லி இருக்கேன், அதனால சீக்கிரமா மகளுக்கு கல்யாணம் பண்ணிவிடலாம் என்று ஆறுதல் கூறினார் என்று தான் சொல்ல வேண்டும். ஜானகி, உனக்கு ஒன்று தெரியுமா? நான் சிறுக சிறுக சேர்த்து வச்சிருந்த பணம் இப்போது எப்படி நம்ம சின்ன பொண்ணை கட்டி கொடுப்பதற்கு உதவுது பார்த்தையா என்று சொல்லிக்கொண்டே சிரித்தார் ராமன் என்று தான் சொல்ல வேண்டும்.
இப்படியாக நாட்கள் ஓராண்டு சென்றது. புரோகிதர் வீட்டிற்கு வந்தார். ஒரு நல்ல வரன் வந்திருக்கு என்றார். அது ஒரு நல்ல குடும்பம் என்றும் நிறைய சொத்துக்கள் எல்லாம் இருக்குது என்றும் கூறினார். ஆனால் என்ன வருத்தமான செய்தி என்றால் அவர்கள் கொஞ்சம் பணம் நகை எதிர்பார்ப்பார்கள் என்றும் கூறினார். சரி, இருக்கட்டும், நம் மகள் சந்தோஷமாக இருந்தால் போதும் என்று பெற்றோர் இருவரும் ஒத்துக்கொண்டார்கள். மாப்பிள்ளை வீட்டார் வந்து சின்ன பொண்ணுவை பார்த்தார்கள். அவர்களுக்கு பிடித்து போனது. என்னம்மா சின்ன பொண்ணு, உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா என்று அவரது தந்தை கேட்டதற்கு வெட்கத்தால் நாணி ஓடினாள். ஓடிச் சென்று அறையில் உட்கார்ந்து சிரித்து கொண்டாள். அவள் மனதில் பட்டாம் பூச்சியும் மலர்களும் பறக்கவும் மலரவும் தொடங்கின என்று தான் சொல்ல வேண்டும். அவள் மனதில் இப்படி நினைத்தாள், பரவாயில்லை, நமக்கு நகை, புது துணிமணி, நல்ல செருப்பு எல்லாம் வரும் என்று மகிழ்ந்து கொண்டாள். மாப்பிள்ளை வீட்டில் கேட்டதற்கெல்லாம் ராமனும் ஜானகியும் ஒத்துக்கொண்டார்கள். எப்படியோ தன் வீட்டில் இருந்த பணத்தை வைத்து கொண்டு சிலரிடம் கொஞ்சம் பணம் கடன் வாங்கியும் பொருட்கள் துணிகள் எல்லாம் வாங்கினார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். திருமணம் நடக்கும் முன்பு இன்னும் கூட 5 சவரன் நகை போட்டு கொடுக்கணும் மாப்பிள்ளை வீட்டார் சொன்னார்கள். அதற்கு ராமனும் ஜானகியும், இப்ப திடீர்னு கேட்டா நாங்க என்ன பண்ணுவோம் என்றார்கள். அதனால நீங்க முதல்ல சொன்ன நகையை எல்லாம் இப்ப போடுறோம் என்றார்கள். அதெல்லாம் முடியாது, நான் சொன்னா அதுதான் முடிவு என்று மணியின் அம்மா கூறினார் என்று தான் சொல்ல வேண்டும். சரிம்மா, திருமணம் முடிந்தவுடன் ஒரு மாதத்தில் நீங்க சொன்ன மாதிரி நகையை போடுகிறோம் என்றார்கள். இப்போது கல்யாணம் நடக்கட்டும் என்றார்கள். சரி, கண்டிப்பாக ஒரு மாதத்தில் நகை போட்டுவிட வேண்டும் என்றார் சம்மந்தி என்று தான் சொல்ல வேண்டும். கல்யாணம் நன்றாக மிகப்பெரிய அளவில் தான் நடந்தது. கையிலிருந்த பணத்தை எல்லாம் வைத்து தன்னுடைய மகளை நல்ல இடத்தில் திருமணம் செய்து விட்டார் ராமன் என்று அனைவரும் பாராட்டினார்கள். யோ ராமா, நீ பெரிய ஆளுதான் ஓய், உன் பொண்ணு கல்யாணத்தை நல்லா சிறப்பா முடிச்சிட்ட என்று மேலும் சிலர் புகழ்ந்து பேசினார்கள். இதை கேட்டு அவனுக்குள்ளும் சிறு புன்னகை பூத்தது. இப்படி பேச கேட்ட ஜானகியும் மகிழ்ச்சியோடு இருந்தாள். சின்ன பொண்ணு அப்பா அம்மாவை விட்டு பிரிவதை நினைத்து வருந்தினாள். இருந்தாலும் தான் போகும் இடத்தில் நம் பேச்சுக்கு மரியாதை இருக்கும் என்று நினைத்து ஆறுதல் அடைந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். மேலும் சுதந்திரமாக இருக்கலாம் என்று நினைத்து கொண்டு கனவில் மிதந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். மாப்பிள்ளையும் அவளை மகிழ்ச்சியாக தான் வைத்திருந்தான். என்ன செய்வது, அம்மாவின் கட்டளைக்கு கட்டுப்பட்டுதானே ஆக வேண்டும். இவன் அம்மா சொல்லை வேக வாக்காக கருதுபவன். இப்படி ஒரு மாதம் ஒரு நாள் போல் ஓடின. மிகவும் மகிழ்ச்சியாக தான் சின்ன பொண்ணு இருந்தாள். அந்த மகிழ்ச்சியில் இடி ஒன்று இறங்க சந்தர்ப்பமாக அந்த 5 சவரன் நகை அமைந்தது. சம்மந்தியம்மா கோபமாக கத்தினார். உங்க வீட்டில் ஒரு மாதத்துல மீதி நகை போடுறேன் சொன்னாங்க, ஒரு மாதம் ஆகிவிட்டது, ஆனால் இதுவரைக்கும் அவங்க வரவில்லையே, நீ போய் நகையை வாங்கிக்கிட்டு வா என்றார்.
அத்தை, உங்களுக்கே தெரியும் எங்க அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க என்று எடுத்து சொல்லி கெஞ்சினாள். இப்படி சொன்ன மாதிரியே 5 சவரன் நகை வேணும்னா எப்படி என்றார். அதற்கு சம்மந்தி அம்மா, மணி மணி, என்ன இவ என்னமோ கதை சொல்றா, நீ இவளை கூட்டி கொண்டு அவ வீட்டில் விட்டுட்டு வா என்றார். அவங்க வீட்டில் நகை கொடுத்தாங்கன்னா இவளை கூட்டி கொண்டு வா, இல்லைனா அங்கேயே விட்டுவிட்டு வந்துடு என்று சொன்னார். அவன் மனதில் கஷ்டம்தான். இருப்பினும் அம்மாவிற்கு ஆமாம் சாமி போட வேண்டும் அல்லவா? மணியும் அதற்கு ஒத்துக்கொண்டான். சின்ன பொண்ணுவுடன் அவளது கிராமத்து வீட்டிற்கு சென்றார்கள். இருவரையும் பார்த்த ராமனும் ஜானகியும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்களுடன் மணி பேசி பார்த்தான். அதற்கு அவர்கள் இப்போ முடியாத மாப்பிள்ளை என்று கூறினார்கள். சரி, நான் சின்ன பொண்ணுவ இங்கேயே விட்டுட்டு போயிட்டு வரேன், அப்புறமா நீ வா என்று சொல்லி அவன் கிளம்பி விட்டான். வீட்டின் உள்ளே வந்த மணியை பார்த்து அவனது அம்மா, எங்கே உன் பொண்டாட்டிய காணோம் என்றாள். இல்லம்மா, கொஞ்ச நாள் கழிச்சு அவளே வருவதாக சொன்னார் என்றான். நான் உன்கிட்ட என்ன சொல்லி அனுப்புனேன், நீ என்ன பண்ணிட்டு வந்திருக்க என்று கேட்டார். சரிம்மா, வந்துருவாங்க என்றான். இப்படி 2 வாரம் சென்றது. சின்ன பொண்ணுவின் பெற்றோர்கள் புகுந்த வீட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள். புகுந்த வீட்டிற்கு வந்தவுடனேயே சம்மந்தி அம்மா, என்னம்மா சின்ன பொண்ணு, நகையை வாங்கிட்டு வந்தையா இல்லை சும்மா வந்துட்டியா என்று கேட்டார். அதற்கு அவள், இல்லை, இன்னும் 2 வாரத்துல அப்பாவே கொண்டு வந்து கொடுத்து விடுவதாக சொன்னாங்க என்றாள் என்று தான் சொல்ல வேண்டும். அதான் வந்துட்டேன் என்று கூறினார். சம்மந்தி அம்மாள் சற்று கோபப்பட்டார். நேரம் கிடைக்கிற போதெல்லாம் சின்ன பொண்ணுவை காயப்படுத்தினார். உன் அப்பா மனநிலையை பார்த்தாயா என்று அவர் குடும்பத்தை பற்றியும் ஏளனமாக சொல்வதை வழக்கமாக்கி கொண்டார். ராமனும் ஜானகியும் தன் மகளை நன்றாக வாழ வைக்க முடியவில்லையே என்று வருந்தினார்கள். அவர்கள் வீட்டில் இருந்த வறுமையின் காரணமாகவும் ஒவ்வொரு நாளும் பிரச்சனையாகவே மனநிம்மதி இல்லாமலேயே அவர்களது வாழ்க்கை ஓடியது. கடன்காரர்கள் வந்து ராமனையும் ஜானகி அம்மாவையும் கண்டபடி திட்டுவார்கள். யோ ராமா, என்னையா எப்பதான் நீ என்னிடம் வாங்கிய பணத்தை தருவ என்று கேட்பார்கள். உன் வீட்டில் ஏதாவது எடுத்துட்டு போகலாமா என்று பார்த்தால் வீட்டில் ஒண்ணுமே இல்லை. சரி, நீயும் பணம் தர்ற மாதிரி தெரியல, அதனால நீங்க உங்க வீட்டை விட்டுட்டு வேற எங்கேயாவது போங்கள் என்று கூறினார். வீட்டில் வைத்திருந்த பாத்திரத்தை எல்லாம் வெளியே தூக்கி எறிந்தார்கள். அவர்களிடம் பேசி அவர்களை அனுப்பி வைத்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ராமனும் ஜானகியும் தன் மகளை நன்றாக வாழ வைக்க முடியவில்லையே என்று இரவு முழுவதும் அழுது கொண்டே இருந்தார்கள். சின்ன பொண்ணுவோ தனக்கு நடக்கும் சித்திரவதையை தாங்கிக் கொண்டு வாழ்வதை விட நம் வீட்டிலேயே சென்று வாழலாம் என்றும் நினைத்தாள். தான் பிறந்ததே தவறு என்றும் பலவாறு எண்ணிக்கொண்டே வருந்தினாள் என்று தான் சொல்ல வேண்டும். மறுநாள் காலையில் செய்தித்தாள் படித்து கொண்டே கொண்டே மணி அவனது அம்மாவிடம் வந்து கோபமாக பேசினான். என்ன கோபமா பேசுற மணி, என்ன விஷயம் சொல்லு என்று அவனது அம்மா கேட்டார். அம்மா, நியூஸ் பேப்பரில் வந்த செய்தியை படிச்சீங்களா என்றான். என்னடா போட்டிருக்கு என்றார். வறுமையை காரணம் காட்டி தன் வீட்டிற்கு வந்த மருமகளை சித்திரவதை செய்த மாமியாரையும் மருமகனையும் கைது பண்ணி சிறையில் வச்சிருக்காங்களாம். நல்லா பார்த்துக்கோமா, இது உனக்கு தேவையான விஷயம்தான் என்றான். இந்த விஷயம் தெரிஞ்சு என் மாமனாரும் மாமியாரும் மகளிர் போலீஸில் கேஸ் கொடுத்தா நமக்கும் இதே இந்த கதிதான். அதனால் இனிமேலாவது நீ திருந்துமா என்றான். என் மனைவியை நல்லபடியா வச்சுக்கோ என்று கூறினான். மணி, மணி, உண்மையாவா சொல்ற? அந்த செய்தித்தாளை காட்டு பார்க்கலாம் என்று கேட்டு மணி அந்த செய்தித்தாளை முழுக்க படித்து காட்டினான். அதை பார்த்ததிலிருந்தே சம்மந்தி அம்மா கொஞ்சமே பயந்துதான் போனார். சில நேரம் யோசித்துவிட்டு மணியிடம் இப்படி பேசினார். மணி, மணி, நம்ம சின்ன பொண்ணுவை நாம இனிமே நான் ரொம்ப கோபமா பேச போறது இல்லை என்றும், நம்மளை நம்பி வந்திருக்கா, அவங்க அப்பா அம்மாவையும் விட்டுட்டு நம்ம கூட தான் இருக்கா, அதனால சின்ன பொண்ணுவை நாம தான் சந்தோஷமா பார்த்து கொள்ள வேண்டும் என்றார். அதை கேட்ட மணியின் மனது மகிழ்ச்சியில் ஆழ்ந்தது. அம்மா, நீயா இப்படி பேசுறது என்றான். ஏண்டா இப்படி கேட்கிற? நான் தான் சொல்றேன், உன் பொண்டாட்டிய, அதாவது என் மருமகளை இனிமேல் நான் நல்லா பார்த்துக்குவேன். அவளுக்கு தேவையானதையெல்லாம் நானே செய்வேன். நீ எதை பற்றி யோசிக்காத என்று மணியிடம் திரும்ப கூறினார். இது எல்லாம் ஓரமாக நின்று கேட்டுக்கொண்டிருந்த சின்ன பொண்ணு மகிழ்ச்சியுடன் போன் செய்து அவரது அப்பா அம்மாவிடம் நடந்ததை கூறினாள் என்று தான் சொல்ல வேண்டும். நான் நல்லா இருக்கேன் அப்பா என்று மகிழ்ச்சியுடன் கூறினாள். எங்க மாமியாரும் இனிமேல் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டார் என சொன்னாள். அதற்கு அவர்கள், என்ன ஆச்சு, ஏன் இப்படி சொல்ற என்றார்கள். நடந்ததை கேள்விப்பட்டு அவங்களுக்கு நான் நன்றி சொன்னதாக சொல்லுமா என்றார் என்று தான் சொல்ல வேண்டும். சரிப்பா என்றாள் சின்ன பொண்ணு. இல்லப்பா, அத்தையும் உங்க மருமகனும் என்னை இனிமேல் நல்லா பார்த்துப்பாங்க, அதனால என்னை பத்தி இனிமே நீங்க கவலைப்படாம சந்தோஷமா இருங்கப்பா என்று கூறினாள். சரிம்மா, நீ சந்தோஷமா இருந்தா அது போதுமா என்று இருவரும் கூறினார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். மறுநாள் காலையில் சின்ன பொண்ணு, இங்க வாமா என்று அவரது அத்தை அழைத்தார். எதை எடுத்தாலும் வாமா என்று அன்போடு அழைக்க ஆரம்பித்தான். அத்தையிடம் நல்ல மாற்றத்தை அவளும் மணியும் கண்டார்கள். மணி, இங்க வாடா என்றார். என்னம்மா, என்ன விஷயம் சொல்லு என்று பதற்றத்தோடு கேட்டான் மணி. இந்த மாதிரி சொல்ல போனா என்ன மாதிரி எத்தனை பேர் அவங்க அவங்க மருமகளை துன்பப்படுத்தி நடத்துவாங்க என்றார். அதுக்கு நாம என்னம்மா பண்ணணும் என்றான் மணி. நான் இப்ப திருந்தின மாதிரி மற்றவங்களும் திருந்திட்டா எப்படி இருக்கும் என்றார். அதற்கு மணி, ஆமாம்மா நல்லாதான் இருக்கும் என்றான். அதனால நம்ம ஒரு சங்கம் ஆரம்பிச்சா என்ன என்று கேட்டான். இப்ப புரியுதுமா நீ என்ன சொல்ல வரேன்னு என்றார். இதை கேட்டு கொண்டிருந்த சின்ன பொண்ணுவும் பேச ஆரம்பித்தார். வரதட்சணை என்ற சமூக தீயை நாம் ஒழிக்க ஏதாவது செய்யணும் என்று கூறினார்.
நம்ம சின்ன பொண்ணு கரெக்டா சொல்றா பாத்தியா, அவ சொல்ற மாதிரியே நாம இதை தடுக்க ஏதாவது செய்யணும் என்றார். நாம் ஏதாவது செய்தாதான் சிலருடைய மனசாவது மாறும் என்று மணியும் கூறினான். மேலும் குடிபுகுந்த வீட்டில் இருக்கின்ற அனைத்து பெண்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும், அதுக்கு ஏதாவது செய்யணும் என்று சம்மந்தி அம்மாவும் சின்ன பொண்ணுவை நோக்கி கூறினார் என்று தான் சொல்ல வேண்டும். சரிம்மா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன் என்று மணி கூறிவிட்டு சென்று விட்டான். மதியம் திரும்ப வீட்டுக்கு வந்தான். அவர்கள் 3 பேரும் சேர்ந்து வரதட்சணை என்ற சமூக தீயை தடுக்க சங்கம் ஆரம்பிக்கலாம் என்று முடிவெடுத்தார்கள். மறுநாள் காலையில் இவர்கள் மூவர் இரு கைகளிலும் வரதட்சணையை ஒழிப்போம் என்பது குறித்தான பதாகைகளை ஏந்திய வண்ணம் சென்றார்கள். அன்பை பெருக்குவோம், மருமகளையும் மகளாகவே கருதி வாழ்வோம், வாழ்க்கை சில காலம்தான், அதை சந்தோஷமாக மாற்றுவோம் என்று சொல்லிக்கொண்டே சாலை வழியாக ஊர்வலம் சென்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்கள் இப்படி செல்வதை பலர் ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். வசனத்தை படித்து கொண்டே சென்றனர். வரதட்சணை தீயை அழிப்போம், மாற்றம் வரும், கண்டிப்பாக மாற்றம் வரும் என்று மூவர் சென்ற ஊர்வலத்தில் சாலையில் சென்ற பலரும் கொஞ்சம் கொஞ்சமாக இணைந்து கொண்டார்கள். தற்போது இந்த எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகிறது. தொடர்ந்து சமூக விழிப்புணர்விலும் இவர்கள் பங்கு கொள்கிறார்கள். இன்றைக்கு மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே வருகின்றன. நாளடைவில் இந்த சமூகத்தை காணாமல் போய்விடும். வாருங்கள், நாமும் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றுவோம், தீயை அணைப்போம் என்றாள் என்றான்.